90s அந்த எண்டுலலாம் ஒரு டைரக்டர்கிட்ட நம்ம போய் உதவி இயக்குனர் சேரணும்னா, தம்பி பிறகு படிச்சிருக்கியா அப்படின்னுவாங்க. பூமணி சாரா உனக்கு தெரியுமா? ஐயோ, பிறகுன்னு ஒரு நாவல் இருக்கு, பூமணி சாரா? தம்பி 5 வருஷத்தை நீ வேஸ்ட் பண்ணிட்ட, போய் அதை படிச்சுட்டு வாங்குவாங்க. அது பிறகு திடீர்னு அதெல்லாம் படித்து கடிச்சு முடிச்சுட்டு போனோம்னா, தம்பி வெக்கை தெரியுமான்னு கேட்பாங்க. அப்புறம் நைவேத்தியம் தெரியுமா? அதுக்கு பிறகு வாய்க்கால்கள் தெரியுமா, வரப்புகள் தெரியுமான்னு சொல்லிட்டு பூமணி சார் என்ற ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை வந்து தமிழ் சினிமா கட்டமைச்சது. அதுவும் கரைசல் எழுத்துக்களில் அந்த மக்களுடைய மொழியில் சாரு பார்க்கறதுக்கு வந்து அவர் வந்து ஒரு தென்றலாக இருப்பார். அவருடைய முதல் வரியை அடிச்சு போட்ட மாதிரி ஆரம்பிப்பார் நாவலை. அடிச்சு போடுறதுனா அதாவது ஒரு படைப்பு வந்து முதல் ஃப்ரேம்லேருந்து கதை ஆரம்பிக்கணுன்ற மாதிரி முதல் வரியிலேயே ஒரு பயங்கரமான ஒரு வார்த்தையை போட்டு ஆரம்பிப்பார். இவருடைய ஒவ்வொரு கதைகளும் புதினங்களும் மிகப்பெரிய மனிதன் மண்ணின் சம்பந்தமாக இருக்கும். நீங்கள் வந்து அசுரன் வந்து ஐயாவுடைய கதை தான் வெக்கை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தன் ஒரு மனிதன் தன் குடும்பத்தை காப்பாற்றிக்க, தன் மண்ணை காப்பாற்றிக் கொள்ள நடக்கிற போராட்டமாக தான் எல்லாமே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பெரிய உரையாடல் பண்ணுவார். எல்லா கதைகளையும் ஒரு நைவேத்தியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரஹாரம் எப்படி எப்படியெல்லாம் வறுமையால் மழை இல்லாதால் என்னென்ன ஆகுதுன்றதை ரொம்ப பிரமாதமாக காட்டுவார். எல்லா மனிதர்களுடைய உரையாடல் நடக்கும். அதே மாதிரி பிறகுலாம் பார்த்தீங்கன்னா கருப்புன்னு ஒரு கேரக்டர் இருக்கு. அடடடடா, என்ன இந்த மாதிரியான ஒரு ரத்தமும் சதையுமாக மக்களுடைய பிரச்சனைகளை அப்படி விவாதம் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆனால் அதில் ஒன்று இருக்கு, எல்லாம் வந்து உரையாடலாக இருக்கும். நீங்கள் படித்த பிறகு அதை மிகப்பெரிய விவாத பொருளாக்கலாம். அப்படி ஒரு மாபெரும் ஒரு ஆளுமை தான் ஐயா பூமணி அவர்கள்.